வணக்கம் நண்பர்களே. எப்பவுமே ஒரு சலசலப்பை உண்டாக்கி அதன் மூலமாக ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அதன் மூலமாக ஒரு அன்ரெஸ்ட், அதாவது என்னன்னா ஒரு சர்ச்சை வரும். அதை பற்றி, GST யை பற்றி ஏற்கனவே குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து GST யை பற்றி சரியான புரிதல் பல பேருக்கு கிடையாது. நான் சொல்றது வந்து திருப்பியும் காமன் பீப்புள், அதாவது அவங்களுக்கு தெரியாது. படித்தவங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், அவங்கள வந்து ஸோ இது பண்ணல, எக்ஸ்க்ளூட் பண்ணிடுறேன். மற்றவங்க நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியாது. இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் மேலும் அதை இன்னும் குழப்பமாக்கி அதை வந்து ஒரு சர்ச்சை பொருளாக ஆக்கி வச்சிருக்காங்க. இது இது வந்து சமூக ஊடகங்களில் அப்புறம் சில பேப்பர்கள் எல்லாமே கொட்டை எழுத்துல தமிழ் ஹெட்டிங்கில் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இரண்டாயிரம் ரூபாய்க்கு கீழாக செலவு செய்பவர்களுக்கு GST பதினெட்டு சதவிகிதம் சார்ஜ் செய்யப்படும் அப்படிங்கிற சர்ச்சை. இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே என்ன பண்ணிருக்காங்கன்னா, மேலே வந்து நல்லா ப்ராமினெண்ட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் அது என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸை போடவே இல்லை. வழக்கம் போல் என்ன பண்ணிட்டாங்க மக்கள் வந்து, இது நிர்மலா சீதாராமன் ரொம்ப மோசமான நிதி அமைச்சர், அதுக்கப்புறம் அவங்கள எப்பவும் சில பேர்லாம் சொல்லி கூப்பிடுவாங்க, அந்த மாதிரிலாம் இப்படி செஞ்சுட்டாங்க இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு தமிழர்களை காவு வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. GST தான் சாவடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ஓலா உபர் ஆட்டோவில், உபர் தான் நினைக்கிறேன், அதில் புக் பண்ணி வரும்போது என் கூட வந்து ஒரு லேடி தான் டிரைவராக வந்தாங்க. அவங்க வந்து இப்படியே சாதாரணமாக பேச்சு கொடுங்க, இல்லை சார் ரொம்ப ஒன்றும் ஒன்றும் சம்பாத்தியம் இல்லை சார், இந்த GST யை வந்து மத்திய அரசு GST யை போட்டு எங்கள் மேலே ரொம்ப திணிக்கிறாங்க சார், லாபமே வருமானமே இல்லை சார் அப்படின்னு. நான் ஒரு மாதிரி அசந்து போயிட்டேன். உங்களுக்கு யாருங்க சொன்னால் மத்திய அரசு வந்து பெட்ரோல் மேலேயோ டீசல் மேலேயோ GST போடுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு யாரு சொன்னாங்க? என் பையன் தான் சார் சொன்னாங்க அப்படின்னு. உன் பையன் என்ன பண்றான் அப்படின்னு. அவன் இன்ஜினியரிங் ரெண்டாவது வருஷம் படிக்கிறான் அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி பகீர்னுச்சு. எப்படி அவனுக்கு யார் சொன்னாங்கன்னா, இல்லைங்க எங்க வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நிஜமாவே இந்த அளவுக்கு கூட ஒரு சரியான புரிதல் இல்லாதவங்களுக்கு GST கண்டிப்பா ஒரு பிரச்சனையா தான் படும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இந்த என்னுடைய பர்சனலா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண இருக்கு இல்லையா, அந்த அனுபவத்தை வச்சு இப்போ உடனடியா இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த GST கூட்டத்துல வந்து நடந்த, அதாவது எதை பத்தி நடந்தனா, இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய செலவுக்கு அதுக்கு வந்து இந்த GST பதினெட்டு பர்சன்ட் இருக்கு அப்படிங்கிறத பத்தி கண்டிப்பா பேசி ஆகணும், அதை கொஞ்சம் தெளிவா பேசணும் அப்படிங்கிற ரீதியில நான் இப்ப அதை பத்தி பேசலான் இருக்கேன். முதல்ல வந்து என்ன பண்ணுவோம்னா, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பதினெட்டு பர்சன்ட் GST முன்னாடி இந்த GST யை பத்தி ஒரு சின்ன புரிதலே நம்ம எடுத்துருவோம். எப்ப புரிதல் இல்லையோ, GST யை பத்திய புரிதல் இல்லையோ, அப்ப இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு செய்யவங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் GSTங்கிறதும் அதுவுமே வந்து புரிதல் இல்லாம தான் போகும் அதுவுமே. அதனால ஃபர்ஸ்ட் GST என்ன, இல்ல ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் எடுத்து போகணும். GST அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு இருபது இருபத்தி ரெண்டு விதவிதமான tax, service tax, V A T, sales tax, இந்த மாதிரிலாம் இருந்தது.
central sales tax, அப்புறம் ஆக்ட்ராய், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தது. அது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அமைக்கப்பட்டது தான். இதுக்கு வந்து மத்திய அரசு மட்டும் கிடையாது, முழுமையா இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்னா GST கவுன்சில். சரி, இந்த GST கவுன்சில்ல யார் யார் இருக்காங்கன்னா எல்லா ஸ்டேட்ல இருக்கிற ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரியில இருக்கிற ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அதுல மெம்பரா இருப்பாங்க, அந்த கவுன்சில்ல மெம்பரா இருப்பாங்க. சரி, யார் இதை பத்தி எல்லாம் டெசிஷன் எடுப்பாங்கன்னா அந்த குழுவில் இருக்கிற எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்கல்ல. இப்ப தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி பிடிஆர் இருந்தாரு, இப்ப வந்து இந்த தங்கம் தென்னரசுன்னு இருக்காருன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா தெரியல. அவர் இருக்கு, அவங்களும் போய் அந்த கவுன்சில்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணி டிஸ்கஷன்லாம் செஞ்சு பல கலந்துரையாடல்கள்லாம் முடிஞ்சு கடைசியா வந்து எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய ஒரு டெசிஷனை எடுப்பாங்க. அவங்க தான் வந்து ஒரு பொருளுக்கு அஞ்சு பர்சன்டா இல்ல பன்னெண்டு பர்சன்டா இல்ல பதினெட்டு பர்சன்டா இல்ல இருபத்தெட்டு பர்சன்டா எந்தெந்த பொருளுக்கு எந்தெந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றவங்க. இந்த இடத்துல அந்த அம்மா கிட்ட சொன்ன மாதிரி, அந்த அந்த லேடி டிரைவர் கிட்ட சொன்ன மாதிரி பெட்ரோல் டீசல் போன்றவை சென்ட்ரல் GST ல வரல. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வந்து ஸ்டேட்ல தான் வருது. ஆதார விலை இருக்கும், அதுக்கு மேல சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஒரு டாக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் பாக்கி எல்லாமே sales tax, V A T, value added tax அப்படின்னு சொல்லக்கூடியது, அது எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்டை சார்ந்தது. நாலு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரிக்கு போயிருந்தேன், அங்க ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து தொண்ணூத்தி ஆறு ரூபாய். அதே தமிழ்நாட்டில் பெட்ரோல் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஒன் நூத்தி ஒரு ரூபாய் ஒரு நாள், கிட்டத்தட்ட ஆறு ரூபாய் உங்களுக்கு இங்க அதிகமா ஆகிறது அப்படிங்கிறது. இதே மாதிரிதான் மற்ற ஸ்டேட்லேயும் கர்நாடகாவில் நூத்தி ரெண்டு ரூபாய். இந்த இடத்துக்கு நான் இப்ப சமீபத்தில் போயிட்டு வந்ததுனால நான் சொல்றேன். சரி, இந்த GST கவுன்சிலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், யார் இருக்காங்கன்னா. ஆனா அதுல வந்து தலைமை வகிச்சு அந்த மீட்டிங்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றது நிதியம் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். கரெக்ட். GST யை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. எந்த பொருளானா, அதாவது எல்லா டாக்ஸையும் ஒன்னாக்கி ஒரே tax, one nation one tax, அந்த கான்செப்ட் தான் இது. குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ், முன்னாடி சர்வீஸ் டேக்ஸ் தனியா இருந்தது, குட்ஸுக்கு தனியாக டேக்ஸ் இருந்தது, இந்த மாதிரி இருந்தது. இதுல ரெண்டு விதமான GST யை நம்ம பார்க்கிறோம். ஒன்னு வந்து எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சேரக்கூடிய G S T, goods and service tax. இன்னொன்னு வந்து சிஜிஎஸ்டி, அது மத்திய அரசுக்கு சேரக்கூடிய குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், சாதாரண ஹோட்டலுக்கு போறோம். ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு ஃபுல்லுமே ஒரே ரேட் ஆஃப் GST தான், அஞ்சு பர்சன்ட் GST. அங்க போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க பில்லுல அஞ்சு பர்சன்ட் GST வரும். அஞ்சு பர்சன்ட் தான் லோவஸ்ட் ரேட், அதுதான் வரும். அந்த அஞ்சு பர்சன்ட் நீங்க பில்லை வாங்கி பாருங்க. இந்த பில்லை வாங்கி நீங்க பாத்தீங்கன்னா எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டு அஞ்சு பர்சன்ட்ல பாதி, fifty percent, two point five percent. Okay, அது இப்போ வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னு வச்சு சாப்பிட்றீங்க, பில் ஒரு நூறு ரூபாய் அப்படின்னா அதுல வந்து அஞ்சு பர்சன்ட் அப்படின்னா அஞ்சு ரூபாய் வரும். அஞ்சு ரூபாயில வந்து உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த அஞ்சு ரூபாயில ரெண்டரை ரூபாய் வந்து மாநில அரசுக்கும் பாக்கி ரெண்டரை ரூபாய் மத்திய அரசுக்கும் போகுது. சரி, இப்ப ஒரு பரவலான சர்ச்சையும் புரிதலும் இல்லாம சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னா, மத்திய அரசு எல்லா ஜிஎஸ்டியும் வாங்கிக்கிறாங்க, எங்களுக்கு வந்து அந்த தொகுப்புல இருந்து பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பேசு பொருள், ஒரு சர்ச்சை பொருளா இருக்கு. எங்களுக்கு வேணும் அப்படின்னு. இப்ப இன்னைக்கு வந்து கர்நாடக முதலமைச்சர் வந்து சித்தராமையா வந்து எல்லா ஸ்டேட்டையும் கூப்பிட்டுருக்காரு, ஒரு எட்டு ஸ்டேட்டை கூப்பிட்டுருக்காரு. நான் வந்து ஒரு ஃபைனான்ஸ் கமிஷன் நிதியை பத்தி ஒரு இது வைக்க போறேன், கான்க்ளேவ் கான்ஃபரன்ஸ் மாதிரி, அந்த கூட்டத்துல வந்து நம்ம சொல்லணும், பல விஷயங்களை எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த பகிர்வு இருக்கு இல்லையா, மாநில அரசு எஸ்ஜிஎஸ்டி சொன்னேன், அப்புறம் சிஜிஎஸ்டி சொன்னேன், ரெண்டரை ரெண்டரை ரூபாய் இந்த எக்ஸாம்பிள் நூறு ரூபாய் எக்ஸாம்பிள் படி போயிடுதுன்னு சொன்னோம், பார்த்தோம் நம்ம. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இப்ப வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம், மத்திய அரசே எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அது இல்லைங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய பேரு என்ன அக்கௌண்ட் நம்பர்ல இருக்கு, அதே மாதிரி உங்களுடைய ஐஎஃப்சிஐ நம்பர், இது எல்லாம் பிரான்ச் பேங்க் நேம் எல்லாத்தையும் போட்டு நீங்க பணம் கட்டினா அந்த அக்கௌண்ட் அந்த பேர்ல இருக்கிற நபர் அவருக்கு தான் அந்த பணம் போய் சேரும். நீங்க வந்து யூபிஐ பீம்ல அந்த மாதிரி போட்டு அனுப்புனீங்கன்னா அங்கதான் போய் சேரும். அதே மாதிரி இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு ஹோட்டல்ல வந்து இந்த மாதிரி ரெண்டரை பர்சன்ட் சேர்னா அவர் வந்து அந்த எஸ்ஜிஎஸ்டி ரெண்டரை ரூபாய் இருக்கு இல்லைங்களா, அதை நேரா ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய அக்கௌண்ட்ல தான் கட்டியே ஆகணும் கம்பல்சரியா. அதே மாதிரி சிஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ரைட், இதுல எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கட்டுறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும், எப்படி அக்கௌண்ட் நம்பர்ல நீங்க கட்டுற பேர்ல கட்டுற அதே நபருக்கு போய் சேருதோ, அதே மாதிரி எப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கட்டுறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போகாம அக்கௌண்ட் மாறி எப்படி வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், GST அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அந்த அக்கௌண்ட்ல தான் அந்த அமௌண்ட் போய் சேருமே தவிர ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கட்டுறது வந்து அது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும்? இது ஒரு புரிதல் நமக்கு இப்ப தெரிய வருது எல்லாருக்கும், இப்ப ஈஸியா இது புரியும்னு நினைக்கிறேன். ரைட், ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நூறு ரூபாயை கொஞ்சம் கால்குலேஷன் ஈஸியா இருக்குங்கிறதுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துப்போம். அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு வச்சோம்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஐம்பது ரூபா வருது. அந்த ஐம்பது ரூபாயில இருபத்தஞ்சு ரூபா அவங்களுக்கு போயிடுது, இருபத்தஞ்சு ரூபா மத்திய அரசுக்கு போகுது, இருபத்தஞ்சு ரூபாய் மாநில அரசு. இந்த இருபத்தி அஞ்சு ரூபாயில, அதாவது மத்திய அரசுக்கு போகக்கூடிய இருபத்தஞ்சு ரூபாயில நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் அதாவது ஐம்பது ஓகே இன்டூ வந்து நாற்பத்தி ரெண்டு அதன் கீழே நூறு போட்டீங்கன்னாக்க இருபத்தி ஒரு ரூபாய் வரைக்கும். ஓகே, அதுல இருந்து அந்த பணம் வந்து இந்த இருபத்தஞ்சு ரூபாயில இருபத்தி ஒரு ரூபா, அதுல ஒரு பாதி எடுத்துக்கினா பத்தாயிரம் ரூபாய், பத்து ரூபாய் ஐம்பது காசு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மத்திய அரசு தொகுப்புல இருந்து கொடுத்துடுறாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ஜிஎஸ்டியை யாரு பிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் கமிஷன் பிக்ஸ் பண்ணுது. அந்த ஃபைனான்ஸ் கமிஷன்ல இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லாம் இருப்பாங்க, அதுக்கு ஒரு தலைவர் இருப்பாரு, ஆனா இவங்க இருப்பாங்க, அது நிதியமைச்சர் கிடையாது, அது வேற ஒருத்தர் இருப்பாங்க. அந்த ஃபைனான்ஸ் என் கே சிங்னு முன்னாடி இருந்தாரு, இப்ப வேற யார் இருக்காங்கன்னு எனக்கு லேட்டஸ்ட் தெரியாது. அவங்க வந்து கொடுப்பாங்க அதை, அந்த அவங்க தான் அதை பிக்ஸ் பண்ணுவாங்க. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும், மத்திய அரசுக்கு மட்டுமே வரக்கூடிய ஜிஎஸ்டியில மாநில அரசுக்கு எவ்வளவு பகிர்ந்து அளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க, அது அவங்களுக்கு போயிடும். ரைட், ஓகே, முடிஞ்சது. அடுத்ததுல வந்து பாக்கி வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் போயிடுச்சுன்னா ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் மத்திய அரசு கிட்ட இருக்கும். அந்த ஐம்பத்தி எட்டு சதவிகிதத்துல மாநிலத்துல பாருங்க என்னென்னலாம் மத்திய அரசு பண்ணுதுன்னு பாருங்க. ராணுவத்துக்கான செலவு அது ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, அது ஃபுல்லும் சென்ட்ரல் கவர்மெண்டோட. அதுக்கப்புறம் ரயில்வேஸ் ஃபுல்லும் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஏர்போர்ட் கட்டுறது, ஹைவேஸ் நேஷனல் ஹைவேஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்றது, இந்த மாதிரி பல செலவுகளுக்காக அந்த ஐம்பத்தெட்டு பர்சன்ட், அதாவது ஐம்பது பர்சன்ட்ல ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் அது வந்து அவங்களுக்கு வருது மிச்சம் இருக்கிறதுல இருந்து. ஓகே, இருபத்தஞ்சு ரூபால பத்து ரூபா ஐம்பது காசு போயிடுச்சு. பாக்கி பாத்தீங்கன்னாக்க பதினாலு ரூபா ஐம்பது காசு மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. அதை வச்சு அவங்க இவ்வளவு நலத்திட்டங்களை பண்ணும். இப்போ உங்களுக்கு மத்திய தொகுப்புல இருந்து அரிசி ரேஷன் கார்டுல அரிசி வழங்குறதோ இல்ல இந்த விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கறதோ இது எல்லாமே அதுல வரும். மொத்தமா நம்ம வந்து ஆயிரம் ரூபாயில அஞ்சு பர்சன்ட் ஐம்பது ரூபா நம்ம டேக்ஸ் வச்சு கட் பண்றோம்னாலும் ஓகே, நுகர்வோர்கள்ட்ட இருந்து வாங்குறோம், மக்கள்கிட்ட இருந்து. அந்த ஐம்பது ரூபாயில எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய் ஐம்பது காசு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்துருது. பதினாலு ரூபாய் ஐம்பது காசு தான் மத்திய அரசுக்கு போகுது. இதுல எங்க இருந்து அவங்க கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்றாங்கன்னு இப்ப உங்களுக்கு நல்லபடியா புரியும்னு நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் என்ன பேசுறாங்கன்னா இதுல வந்து த- சில தகாத வார்த்தைகள், இந்த உன் தந்தையின் வீட்டு சொத்தா அப்படின்லாம் கூட கேள்விகள் எழுந்துள்ளன. அந்த மாதிரி பார்க்கும்போது முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசு ஐம்பது ரூபாயில வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்துருது. சரி, இங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்ப்போம். மத்திய அரசுல இருந்து எங்களுக்கு ஒண்ணுமே வரல அப்படின்னு. சரி, ஏன் ஐம்பது பர்சன்ட் ஆல்ரெடி வந்தாச்சு, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் பாக்கி இருக்கிற ஐம்பது பர்சன்ட் வந்திருக்குன்னா இல்ல அதுல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கிடையாது, அதுல வந்து ரொம்ப கம்மியா தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரேட், அதாவது மத்திய அரசு தொகுப்புல இருந்து பகிர்ந்தளிக்கப்படக்கூடிய சதவிகிதம் எவ்வளவுன்றத ஃபைனான்ஸ் கமிஷன் முடிவு. அந்த மாதிரி பார்க்கும்போது சில டெவலப் ஆகாத மாநிலங்கள் இருக்கு, அந்த மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க, நிறைய கொடுக்குறாங்க, தொகுப்பு அதிகமா போகுது. வளர்ந்த மாகாண மாநிலங்களுக்கு தொகுப்பு கொஞ்சம் கம்மியா வருது. இங்கதான் இவங்களுடைய குற்றச்சாட்டை எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் நாங்க வேலை செய்யறோம், நாங்க சம்பாதிக்கிறோம், ஆனா அவங்க எல்லாம் சோம்பேறியா உட்கார்ந்துருக்காங்க, வளர்ச்சியே அடைய மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்றது பேச்சு பேசு பொருளா வருது. இதை வந்து நம்ம எப்படி கொஞ்சம் கம்பேர் பண்ணலாம். இப்ப தமிழ்நாடே எடுத்துக்கோங்களேன். தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க பல மாவட்டங்கள் இருக்கு. கோயம்புத்தூர்ல வந்து மேனுபேக்சரிங் எக்கச்சக்கமா ஆகுது. அதே மாதிரி தஞ்சாவூர் டெல்டா பகுதியில விவசாயம் நிறைய வருது. இப்ப நீங்க வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நாங்க தான் உற்பத்தி அதிகமா செய்யறோம், எங்களுக்கு தான் நீங்க மாநிலத்தினுடைய நலன்கள் எல்லாத்தையுமே எங்க மா- மாவட்டத்துக்கு தான் செய்யணும், அவங்களுக்கு கொண்டு போய் நீங்க நிறைய செய்யறீங்களே அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இதை எடுத்துக்கணும் நம்ம. அதாவது நாலு குழந்தைகள்ல ஒரு குழந்தைக்கு ஹெல்த் கம்மியா இருக்கு, அதனால டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு, நீங்க கொஞ்சம் போஷாக்கான உணவை அந்த குழந்தைக்கு கொடுங்க அப்படின்னும் போது மற்ற குழந்தைகள்லாம் அதை பார்த்து இது மாதிரி செய்யக்கூடாது, எங்களுக்கும் அந்த போஷாக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரி ஒரு கண்ணோட்டமோ அதே மாதிரி கண்ணோட்டம் தான் இங்க பரப்பப்படக்கூடிய உரை. இதைத்தான் வந்து இப்ப திருப்பியும் வேண்டும் மீண்டும் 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 இதை பரப்பப்பட்ட இந்த பொய் உரையைத்தான் கர்நாடகா முதலமைச்சர் கையில் எடுத்து எட்டு ஸ்டேட்டுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. வரப்போகுது இந்த மாதிரி இதை எங்களுக்கு நாங்க வந்து உழைச்சு சம்பாதிச்சு கட்டுற டாக்ஸை எங்க ஸ்டேட்டுக்கே தான் எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப மத்திய அரசு என்ன பண்ணுவாங்க, ராணுவத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஏர்போர்ட்ஸுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏர்போர்ட் கட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, சீ போர்ட் கட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ரோடு போடுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ரயில் தண்டவாளங்களோ இல்ல வந்தே பாரத் விடுறதுக்கோ என்ன செய்ய முடியும்? இவர் எல்லாரும் இந்த மாதிரி இது வந்து ஒரு பிரிவினைவாதம் மட்டும் அல்ல, நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒரு மாதிரி சீர்குலைப்பதாக ஆகும். அதோட இல்லாம இவர் வந்து என்ன இந்த கர்நாடகா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறது படி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கூட்டு சேர்றது, மத்திய அரசுக்கு அகேன்ஸ்டா ஓகே எதிராக ஒரு கூட்டம் நீ அமைக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப நான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் விஷயத்துக்கு வந்தேன். என்னத்துக்காக இந்த GST கவுன்சில் இப்போ வந்து திங்கட்கிழமை நடந்ததுன்னு நினைக்கிறேன். அல்ல அப்ப வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, போன ஒன்பதாம் தேதியோ பத்தாம் தேதியோ நடந்தது. அதுல மிகப்பெரிய பேசு பொருளா எது எடுத்தாங்கன்னா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல கீழே யார் யாரெல்லாம் இது வரைக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் GST கிடையாது. அது வந்து எதுல அப்படின்னா நேரடியாக கேஷ் கொடுத்து வாங்குறதுல கிடையாது, டெபிட் கார்டுல கிடையாது, ஜிபேல கிடையாது, இப்பவும் அது கிடையாது. ஆனால் கிரெடிட் கார்டுல நீங்க வாங்கும்போது, அதாவது அதாவது பேமெண்ட் அக்ரிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு எடுத்துப்போம். அதன் மூலமா நீங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து வாங்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாயில ஓகே அவங்க வந்து இந்த கிரெடிட் கார்டு மூலமா நீங்க வாங்கும்போது எந்த கடையில வாங்குறீங்களோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்க கிரெடிட் கார்டு மூலமா வாங்குனீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போடுவோம், நாங்க எக்ஸ்ட்ராவா சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு. இப்ப அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பர்சன்ட் நாற்பது ரூபாய் ஆகுது. அந்த நாற்பது ரூபாய் மேலதான் பதினெட்டு பர்சன்ட் GST. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, ரெண்டாயிரம் ரூபாய் மேல கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய் மேல GST போட்டாங்கன்னா முன்னூத்தி அறுபது ரூபாய் வரும். அது கிடையாது. எதன் மேல சார்ஜ் அப்படின்னா அந்த கடைக்காரர் உங்ககிட்ட சொல்லுவார், நீங்க கிரெடிட் கார்டு மூலமா வாங்குனீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் நான் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவேன். அந்த எக்ஸ்ட்ராவா சார்ஜ் பண்றாரு பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாற்பது ரூபாய், அதன் மேலதான் இந்த பதினெட்டு பர்சன்ட் GST போடப்படுது. அது வந்து எவ்வளவு வருது, ஏழு ரூபாய் இருபது பைசா வரும். சரி, இது யாரு கட்டணும் அப்படின்னா, இதை வந்து நுகர்வோர் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து அந்த கடைக்காரர் மர்ச்சன்ட் இருக்காங்களோ அவர் தான் கட்டணும்ன்றதான், ட்ரேடர் ஆர் மர்ச்சன்ட் கட்டணுங்கிறது தான் விதி. அதுதான் விதி, அப்படித்தான் நடக்கும். சரி, அப்ப இங்க ஒரு கேள்வி வருது, சார் அவர் ஏழு ரூபாயை வாங்கிக்கிட்டு நாளைக்கு பொருள் மேல ஏழு ரூபாயை ஏத்திட்டாருன்னா எனக்கு நாற்பது ரூபாய் நான் கட்டுறேன், எங்க பொருள் மேல விலையை ஏத்திடுவாரு, அந்த GST யும் எங்க மேல தலையில போட்டுருவாருன்னா அதை போடத்தான் போடுவாங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பல பேர் வந்து சார் நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க, நான் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி நிறைய ஸ்லாப் எல்லாம் இருக்கு. இது நான் அனுபவத்திலையும் பார்த்திருக்கேன் இந்த மாதிரி. அப்ப வந்து இந்த இடத்துலதான் இதை ஏன் எடுத்தாங்க கையில, இதை வந்து நிதி அமைச்சர் நிதி அமைச்சர் நிதி அமைச்சர் அவங்களாம் சொல்றாங்க, இது அவங்க எடுக்கல, இந்த GST கவுன்சில் எடுத்ததுன்றதை நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப அடுத்த பாயிண்ட் இதுல என்ன வருது அப்படின்னா, சரி இது எதுக்காக இந்த மாதிரி செய்யறாங்கன்னா, நீங்க டெபிட் கார்டு யூஸ் பண்ணாலோ இல்ல வேற ஏதாவது இது பண்ணாலோ அது கிடையாது. இதை வந்து உங்களுக்கு யூபிஐ பேமெண்ட்ல நீங்க செய்தீங்கன்னாக்க ஒரு அட்வான்டேஜ். கிரெடிட் கார்டில் பண்ணும்போது நம்மளை அறியாமே நம்ம ஓவர் ஸ்பெண்டிங் பண்ணுவோம், அதிகமாக செலவு பண்ணுவோம். நமக்கு வந்து ஒரு ஏன்னா நம்ம ஒரு கடைக்குள்ள போனோம்னா நம்மளை அட்ராக்ட் பண்ற மாதிரி தான் சிலதை வச்சிருப்பாங்க. அப்போ வந்து டக்குன்னு நம்ம கிட்ட கிரெடிட் கார்டு தானே, அடுத்த மாசம் தானே பில்லு வருது அப்படின்னு வாங்க ஆரம்பிச்சிடும். நம்மளை அறியாமே அதுல உள்ள போயிடும். அதை வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரு உதாரணம் உத்தியா இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யூபிஐ பேமெண்ட்டோ இல்லை டெபிட் கார்டு பேமெண்ட்டோ இல்லை பண்ணாங்கனாக்கா, அதாவது உங்களை வந்து மயக்கி வாங்க வைக்கிற ஒரு உத்தியை தடுக்கப்படலாம் அப்படிங்கிறது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல கம்பெனிகள், அதாவது நுகர்வோர்கள் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள் மத்திய அரசுக்கு என்ன வேண்டுகோள் வச்சிருக்காங்கன்னா, கன்சியூமரிசத்தை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும், மக்கள் நிறைய வாங்கணும், அப்பதான் நாங்க நிறைய உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு நீங்க அதற்கான சில வழிமுறைகள் எல்லாம் எடுங்க, கையில எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற பாஜக அரசு வந்து என்ன பண்ணிருக்குன்னா, இது எடுத்தாக்க இவங்க கிரெடிட் கார்டு மூலமாவோ இல்ல தனக்கு தேவையில்லாத பொருள்களை வாங்குற மாதிரியோ இவங்க வந்து ஒரு டெட் ட்ராப், அதாவது கடன் தொல்லையில மாட்டிப்பாங்க அப்படிங்கிறது. ஆ சரி சரி செய்யறோம் அப்படின்னு ஒன்னு ரெண்டு சின்ன சின்ன இது மட்டும் எடுத்துட்டு அப்படியே விட்டுட்டாங்க. மக்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு என்ன பாக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தோம்னா, இன்னைக்கு இந்தியாவில இருக்கிற கிரெடிட் கார்டு எல்லாமே ஒன்னு மாஸ்டர் கார்டா இருக்கும், இல்லைன்னா விசா கார்டா இருக்கும். அதுக்கு வந்து சினிமா நடிகர்களோ இல்ல ஸ்போர்ட்ஸ் மேனோ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப அழகா பேசுவாங்க. அதுல வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும், எர்னிங் பாயிண்ட்ஸ் கிடைக்கும், ரிவார்டு பாயிண்ட் கிடைக்கும், அங்க போகலாம் இங்க போகலாம். அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரைட்டு, அதெல்லாமே ஒரு சாதாரண, அதாவது நீங்க ஒரு லட்சம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும், அந்த மாதிரி தான் அது அது அந்த மாதிரி தான் இருக்கும். அதுல இருந்து இப்ப இந்த விசா அண்ட் மாஸ்டர் கார்டு எல்லாமே ஃபாரின் கம்பெனி, அவங்களுக்கு வந்து நீங்க வந்து கமிஷன் மாதிரி கொடுக்கணும். அந்த கமிஷன் எல்லாமே ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் போகக்கூடிய கமிஷனா இருக்கும். அதனால அதையும் அவாய்ட் பண்ணலாம். அதாவது எப்ப யூபிஐ பீம் எப்ப இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்களோ அந்த டயத்திலேயே நான் வந்து என் நண்பர்கள்ட்ட சொன்னது, the era of credit card ending அப்படின்னு சொன்னேன் நான். அதாவது இந்த கிரெடிட் கார்டுனுடைய காலம் முடிவடைந்து விட்டது அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப யாரும் நம்பல. இப்ப இப்ப வந்து என்ன சொல்றாங்க, நீ சொன்ன மாதிரி வரா மாதிரி தெரியுது, யாருமே வந்து கிரெடிட் கார்டு வாங்க மாட்டேங்கிறாங்க, அதுல சார்ஜ் எக்கச்சக்கமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு வந்து ரூபே கார்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு போகாம இருக்கிறது, நம்ம நாட்டை விட்டு வெளியே நம்ம பணம் போகாம இருக்கிறது, நம்ம ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அவங்க கிட்ட இருந்து வெளிநாட்டுல இருந்து ச ஏதோ பொருளை வாங்கி அதை இங்கே வித்து இங்கேருந்து திருப்பியும் அந்த வெளிநாட்டுக்கு அந்த விசா மாஸ்டர் கார்டு கம்பெனிகளுக்கு போறதோ இதுவோ இந்த இடத்துல இது மாதிரி இதை வந்து அந்த தடுக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு தான் இப்ப இதை எடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அரசாங்கமும் அதை நோக்கி தான் செல்லுது. இந்த ரெண்டு கார்டும் கால போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா மறைந்து போய்விடும், அதாவது கைவிடப்படும் அப்படின்னு தெரியுது. அதனாலதான் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நல்லாவே. சிட்டி பேங்க் தன்னுடைய கிரெடிட் கார்டு பிசினஸ் மொத்தத்தையுமே ஆக்சிஸ் பேங்க்குக்கு வித்திருக்காங்க. போட்டி போட்டுக்கிட்டு சில பேர் வாங்க போகும்போது ஆக்சிஸ் பேங்க் கொஞ்சம் அதிக பணத்தை கொடுத்து அந்த சிட்டி கார்டு போர்ட்போலியோ எல்லாத்தையும் அப்படியே அவங்க வாங்கிக்கிட்டாங்க. சிட்டி ஆக்சிஸ் பேங்க் வந்து விரைவில் அதனால கொஞ்சம் பாதிக்கப்படலாம். அதனுடைய மொத்த வருமானமோ இல்லை லாபத்திலையோ அது பாதிக்கப்படலாம். இங்க இன்னொரு குறிப்பா ஒரு விஷயத்தை நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னாக்க, அமெரிக்காவில் வந்து ஒரு ட்ரில்லியன் டாலர், ஒரு ட்ரில்லியன்ங்கிறது ஆயிரம் பில்லியன், ஒரு பில்லியன் வந்து எட்டாயிரத்தி முந்நூறு நானூறு ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆயிரம் பில்லியனுக்கு இன்டூ இன்னொரு ஆயிரம் பில்லியன் நீங்க போட்டீங்கன்னா எவ்வளவு வரும் அப்படிங்கிறத கால்குலேட். அந்த அளவுக்கு கிரெடிட் கார்டுல டிஃபால்ட், பணம் கட்ட முடியாத நிலைமை. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவிகிதம் வந்து கடனை வந்து எழுதி இது பண்ணிடணும், அதாவது தள்ளுபடி செஞ்சு விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெப்ட் ட்ராப்ங்கிறது இதுதான். இதுல தான் மாட்டிக்காம இருக்கிறதுக்காக இந்த பாஜக அரசு சில வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. அது ஒரு விதத்துல நல்லதுதான். ஆனா கிரெடிட் கார்டு சில சமயத்துல யூஸ் ஆகும், ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகுங்கிறதையும் மறுக்க முடியாது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.